ஓகே, இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் டீசல் இருக்குது. நாங்கள் இருக்கிறோம், இறுக்கமாக கிடக்குது. ஓகே, அதில் ஒரு குருவி கூடு இருக்குது. அந்த சல்லிக்கல் இது. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு சொன்னால் முல்லைத்தீவில் நிற்கிறோம். விடுதலை புலிகளின் முக்கியமான முகாம் இருந்த ஒரு இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது. இந்த ஃபேக்ட்ரி பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்போது கைவிடப்பட்ட நிலையில் இருக்குது. அதே நேரத்தில் பாழடைந்து கிடக்குது. மர்மம் நிறைந்த இந்த ஃபேக்டரியை தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள் செல்வோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃபேக்ட்ரியின் முகப்பில் நாங்கள் வரும்போது அங்கே பயன்படுத்தப்பட்ட ஒரு டிராக்டர், ஒரு அந்த பாதைகளை சீரமைக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுகின்ற road construction machine, அதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஓகே, இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. கூடுதலாக பாதை வேலை செய்கிற இடங்களில் அதை டைட் பண்ணுறதுக்காக பயன்படுத்தப்படுகின்ற இதுதான். டயர்லாம் காற்றெல்லாம் போயிட்டு என்ஜின்லாம் பழுதாக போச்சா இல்லாட்டி கலட்டிட்டாங்களான்னு தெரியலை. இப்படி தான் கிடக்கு. மேலே ஏறி போய் பார்க்கலாம். இப்படி தான் இருக்குது. ஸ்டேரிங்கெல்லாம் நல்லா தான் இருக்குது. கியர்லாம் போடலாம். பெருக்கமாக கிடக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த ஃபேக்ட்ரியை பார்க்கலாம். பாருங்கள், ஃபேக்ட்ரி முன்னுக்கு தெரியும். அந்த பாருங்க இருக்குது பக்கத்தில். அந்த ஃபேக்ட்ரிக்கு தான் போக போகிறோம். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த ஃபேக்ட்ரிக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இந்த ஃபேக்ட்ரி இனி இயக்க முடியாத நிலைமையில் காணப்படுது. ஃபேக்ட்ரி நிறைய குரங்குகள் நிற்குது. இப்போ போக முடியுமோ தெரியலை. ஆனால் அந்த பாருங்கள் எப்படி இருக்கு, பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்கும்போது. ஸோ இன்றைக்கு முழுமையாக கைவிடப்பட்டிருக்குது. முன்னுக்கே ஒரு பெரிய எண்ணெய் தாங்கி ஒன்று இருக்குது. இது சில வேளை டீசலாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஓ, நல்ல பெரிய எண்ணெய் தாங்கி ஒன்று இருக்குது. மூலப்பொருள் இடப்படும் பகுதி இதுதான். இந்த சல்லிக்கல்லெல்லாம் கொண்டு வந்து போடுற இடம்னு நினைக்கிறேன். ஓகே, நல்ல இரும்பு இதெல்லாம்.
ஓகே, இதில் ஏறி போகலாம்னு நினைக்கிறேன். ஓகே, ஒரு ஏறி போவோம். இந்த இடத்துல பெரிய ரோலர் ஒன்று இருக்குது. அப்படியே எங்கால வந்து பார்த்தோம்னு சொன்னால் அந்த மெஷினுடைய ஒரு பாகம்தான் இது. ஹீட் பண்ணி மேலே அந்த கேஸ் போகும்னு நினைக்கிறேன். இது ஏன் உயரமாக கட்டியிருக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த கழிவுகள் வந்து சூழலில் கலக்காமல் இருக்கிறதுக்காக வேண்டி உயரமாக கட்டியிருக்கிறாங்க. ஸோ இதை காற்றோட காற்று அப்படி போய் சேர்ந்துடும். ஓகே, இது தான் இந்த அமைப்பு. மேலே ஒரு பெரிய குரங்கு பட்டாளமே இருக்கிறாங்க. போக முடியுமான்னு தெரியல. ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம். சரி, அப்புறம் இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால பக்கம் பவர் சப்ளை இருக்குது. இங்கால இங்கே பாருங்கள், பவர் சப்ளை எப்படி இருக்குன்னு. Wow, control unit. Okay, இன்றைக்கி எதுவுமே இயங்காத நிலையில் காணப்படுது. ஓகே, அதில் ஒரு குருவி கூடு இருக்குது. குருவியா என்ன? ஒரு குருவி கூடு கட்டியிருக்கிறார். ஓகே, அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நாங்கள். இந்த இடத்துல எல்லாம் ஏதோ ஒரு அமைப்பாக காணப்படுது. ஓகே, வோல்ட்ரு மானி இருக்குது, எல்லாம் அம்பியர் மானி இருக்குது. சைனாவா ஜப்பானா ஏதோ ஒரு மொழி இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி எங்காலையும் அம்பியர் மானி பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, பவர் சப்ளை இதுகளை நாங்கள் திறந்து பார்க்கலாம் அப்படி. ஓகே, இப்போ என்னென்னு கேட்டால் இந்த இடத்துல எல்லாமே கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுது. எவ்வளோ செலவு போயிருக்குமேண்ணா, எடுத்து வேறு ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணியிருக்கலாம். ஓகே, என்ன காரணம்னு தெரியல, அப்படி விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இதுவும் ஒரு காட்டு பகுதிக்குள்ளே தான் இப்படி காணப்படுது. இங்கே பாருங்க, ஏசியெல்லாம் போட்டு, இது ஏசி இங்கே சுவிட்ச் போர்டு இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், கண்ணாடியெல்லாம் உடைக்கப்பட்டிருக்குது. இதுலேயும் இது ஒரு கண்ட்ரோல் பண்ணுற ஏதோ சிஸ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஃபேக்ட்ரியினுடைய பவர் சப்ளையை தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ இதில் எல்லாமே உடைந்த நிலையில் காணப்படுறதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ம் வயர்கள்லாம் அப்படியே வீணாக போய் கிடக்கு. Control unit. Okay, இதை தான் நாங்கள் பார்த்துருக்குறோம். இந்த இடத்துல ஆம்பியர் மானி, வோல்ட்ரு மானி, ஸோ தனியாக பயன்படுத்த முடியாதுன்னு தெரியல. இதில் நிறைய சர்க்கிட்ஸ் எல்லாம் அப்படியே விழுந்து கிடக்கு, எல்லாம் உடைஞ்சி எல்லாம் வீணாக போய் கிடக்கு.
இது அந்த ரெசிஸ்டர் நினைக்கிறேன். இது இந்த கெப்பாசிட்டர் இருக்குது. ஸோ இந்த இடத்துல முழுமையாக எல்லாம் உடைஞ்சு கிடக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தபடியே பார்த்தோம்னு சொன்னால் இங்கால ஒயில் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள் என்ன சிஸ்டம். இது ஒரு மீட்டர், இது என்னென்னு தெரியலையே, யாருக்காவது தெரிஞ்ச சொல்லுங்கள் இது என்னென்னு. சிடபிள்யூஎஸ்ன்னு போட்டு கிடக்கு. வெப்ப கண்ட்ரோல் என்ன பாகை செல்சியஸ் கிடக்கு. இந்த பாருங்க போட்டு கிடக்கு. ஓகே, இது வந்து ஒயில் வழங்கக்கூடிய அமைப்பு. இங்கிருந்து தான் வழங்குறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த இதுலேயே அதே தான் அப்படி காணப்படுது. இங்கே பாருங்க, இங்கேருந்து ஒயில் போகக்கூடிய மாதிரி செய்து வச்சுருக்குறாங்க. அப்படி இது அந்த வெப்ப க அந்த கட்டுப்படுத்தி அந்த மாதிரி ஒரு பொருள் நினைக்கிறேன். ஐயோ அம்மா, சரியா பயங்கர இரும்பு பாரமாக கிடக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அடியிலேருந்து இந்த ஃபேக்ட்ரின்ற மேற்புறத்தை பார்க்கும்போது இப்படி இருக்குது. ஓகே, மேலே குரங்கு நிற்கிது, முடிஞ்சால் ஏறி பார்க்கலாம். அட்டாக் பண்ணி விட்டாரண்டா. இது அந்த டீசல் தாங்கி இங்கே பாருங்கள், இந்த லைன் இப்படி இருக்குது. ம் இது என்ன இருக்குது? இந்த டீசல் இருக்குது, இதில் டீசல் இருக்குது, டீசல் தான். டீசல்லாம் அப்படியே இருக்குது இதில். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் அந்த சல்லிக்கல், அதை அந்த கலவையை இதுக்குள்ளே தான் போடுவாங்க. இதில் தான் ஹீட் ஆகும். ஸோ இதுக்குள்ளே ஒருக்கா போய் பார்க்கலாம். உள்ளுக்கு வௌவால் நிற்கிது. லைட்டாக ஒருக்கா போடுவோம். ஓகே, ஏதோ நீர்மூழ்கி கப்பலுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. பாருங்க, நல்லா வௌவால் குஞ்சு. ம் அட்டாக் பண்ணிடுவாங்களா?
சரி, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓகே, இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சல்லிக்கல் இதுக்குள்ளே போட்ட உடனே இது இப்படியே சுற்றும். இது சுற்றும் போது முழுமையாக அப்படியே எல்லாமே அறப்பட்டு வெளியில் வரும். அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் அந்த இடத்த. ஓகே, இதுக்குள்ளே தான் நாங்கள் இப்போ வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஓகே, இந்த தொழிற்படை நான் ஒரு வீடியோவில் உங்களுக்கு தனியாக காட்டுறேன். இதுக்குள்ளே முழு இரும்பு, இது அப்படியே ஒரு பெரிய இரும்பு. ஓகே, எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகே, இப்போ இந்த ஃபேக்ட்ரியினுடைய முதலாவது மாடிக்கு நாங்கள் போக போகிறோம். ஸ்டெப்ஸ் இப்படி தான் இருக்குது. ஓகே, மேலே குரங்கு படையே நிற்கிறாங்க. என்ன செய்ய போகிறாங்களோ தெரியும், பார்ப்போம். நம்பிக்கையோடு போகிறோம். சரி, வாவ், ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் அந்த மில் சங்கிலி. இதை பொதுவாக சொல்கிறது அந்த மில் சங்கிலி என்று சொல்கிறது. கிரீஸ் எல்லாம் போட்டு கிடக்கு அப்படி. இங்கே நல்ல பெரிய கப்பல்களை பயன்படுத்துகிற மாதிரி பெரிய சங்கிலி இது. ம் கையெல்லாம் கிரீஸ். ஓகே, இந்த இடத்துல அந்த மில் சங்கிலி ஒன்று இருக்குது. இதில் ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. இது பேர் என்னென்னு தெரியல. இதுக்குள்ளே இது இருக்கா? ஓகே, இந்த இடத்துல ஒரு பெரிய மோட்டார் மாதிரி ஒன்று இருக்குது. மற்றது பார்த்தோம்னு சொன்னால் இதுக்குரிய அந்த பவர் லைன் இங்கே இருந்தால் போகுதுன்னு நினைக்கிறேன். இல்லை, எல்லாம் உடைஞ்சு கிடக்கு எல்லாம். ஓகே, அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் இங்கே பாருங்கள், சாதாரண இதில் நாங்கள் நிற்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது இந்த இடத்துல. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது அந்த என்ஜின் இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். சைலன்சர் சைடாக இருக்குமோ ஓம் போல். ஓ, அதே தான். ஓகே, இதில் இருக்க எல்லா பகுதிக்கும் எங்களுக்கு அவ்வளோ பேரெலாம் தெரியாது, தெரிஞ்சதை மட்டும் சொல்கிறேன். இந்த ஃபேக்ட்ரின்ற ஒரு தொழிற்பாடு தொடர்பான ஒரு animation வீடியோ ஒன்று நான் காட்டுறேன். ஸோ அதில் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதண்ட இரண்டாவது தளத்துக்கு போக போகிறோம். ஓகே, அதுக்குரிய ஸ்டெப்ஸ் இந்த இதில் இருக்குது. இந்த ஸ்டெப்ஸ் வழியால் தான் போக போகிறோம். இரண்டாவது தளத்துக்கு வந்துட்டோம். இரண்டாவது தளத்துக்கு வந்துட்டோம். இரண்டாவது தளத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் உக்கினப்படி அப்படியே கிடக்கு பாருங்க. எப்படி இருக்குதுங்க. ஓகே, இதில் பார்க்கலாம் பாருங்கள், உள்ளே போய் பார்ப்போம். இதில் ஒரு குளவி கூடு இருக்குதுங்க. சரி, இது பெரிய உருளை, இதெல்லாம் நல்லாவே உக்கிட்டது எல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடுத்து இப்போ நாங்கள் மூன்றாவது தளத்துக்கு போக போகிறோம். அதுக்கு முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இதில் இந்த பவர் லைனோட பார்த்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் எல்லா இடமும் இருக்குது. இதில் ஒரு லைன், இதில் எல்லாம் மோட்டார் இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாம். அடுத்து நாங்கள் மூன்றாவது தளத்துக்கு போக போகிறோம். ஆமாம், நல்லா உயரத்துக்கு வந்துட்டோம். எல்லாம் உக்கி இருக்கிறதுனால கவனமாக தான் போகணும் இந்த இடத்துக்கு. இதுக்குள்ளே ஏதாவது இல்லை. அடேங்கப்பா. ஓகே மக்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த ஃபேக்ட்ரியின் உச்சிக்கே வந்துட்டோம். ஸோ இதிலிருந்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு ஃபேக்ட்ரின்ற ஒரு பெரிய பகுதியை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அந்த மூன்றாவது தளத்தில் இதுக்கும் ஒரு உறுதிப்படுத்தி கொண்டு போகலாம். ஓகே, இதில் பாருங்க பெரிய, இதில் பாருங்க பெரிய ஒரு மோட்டார் ஒன்று இருக்குது, கூடியதாக இருக்கும். ஓகே ஓகே, இந்த இடத்துல ஒயில்கள் நினைக்கிறேன், டீசல் இது இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஓகே, அந்த யூனிட்டை நாங்கள் பார்த்துட்டோம். வாங்க அடுத்த ஒரு தளத்துக்கு போய் பார்க்கலாம்.
ஆ இதை மூடிட்டு தான் போகணும். ஆ அப்படி இதில் பாருங்கள், அந்த சல்லிக்கல்லெல்லாம் கிடக்கு. இது போ இந்த கற்களை போட்டு தான் நான் அரைக்கிறது. இதெல்லாம் அரைச்சி தூளாக்கி தாரோட கலந்து உருவாக்கப்பட்ட அந்த கலவையை தான் இந்த பாதைகளுக்கு பயன்படுத்துகிறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முழுமையாக பாழடைந்த நிலையில், உக்கிய நிலையில் காணப்படுகிறது. உண்மையிலே இந்த மாதிரியான ஒரு தொழிற்சாலை இன்றைக்கு உருவாக்கணும்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஒரு பத்து இருபது கோடிக்கு மேலே செலவாகும்ட்டு நினைக்கிறேன். அவ்வளோ பெருமதி வாய்ந்த இந்த தொழிற்சாலை இன்று முற்று முழுதாக செயலிழந்த நிலையில் காணப்படுவது உண்மை உண்மையிலே மன வருத்தம் அளிக்கிறது. சரி, தொடர்ந்து நாங்கள் அடுத்த என்ன விஷயம் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த இடத்துல ஒரு ஃபேன் இருக்குது. ஆமாம், இப்போ இது இயங்கும் போது எப்படி இருந்திருக்கும் இப்போ? ஓகே, ஆ இது வழியால் ஏறலாம். வாவ், மேல் தளத்துக்கே வந்துட்டோம் நாங்கள். ஓகே, இந்த பெட்டி மாதிரி அமைப்பில் குள்ளே என்னத்தை போடுவாங்கன்னு தெரியல, பெருசாக இருக்குது அது. அப்படி இருக்கு, பிடிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. மிகவும் பாதுகாப்பாக இறங்கி வந்துட்டோம். அடுத்த தளத்துல இறங்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களையெல்லாம் பார்த்துட்டோம். ஸோ இப்போ நாங்கள் வைக்கிற போகலாம். ஃபேக்ட்ரின்ற உயரத்தை மட்டும் போய் அங்கே என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு காட்டியிருக்கேன். ஓகே, அடுத்தது இந்த ஒயில் டேங்குகள் இருக்குது, அந்த பக்கம் போக போகிறோம். ஓகே, இதில் நல்ல மிகப்பெரிய இரும்புகள்லாம் காணப்படுது. இதில் ஒரு சந்திச்சோம். ஸோ அவர் சொன்னார் இங்கே இருக்க இரும்புகளை பெரும்பாலும் அறுத்து எடுத்துட்டாங்கன்னு சொல்லியிருந்தார். இதில் ஒரு பெரிய பட்டையும் கிடக்கு, ஒரு குழாய் ஒன்று.
ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் தார், இங்கேருந்து தான் தார் ஹீட் ஆகி போகிற இடம்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு அமைப்பு இருக்குது. யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஓகே, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா தகரத்தில் செய்யப்பட்ட மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்க, வெப்ப காவலி, அந்த ரெஜிஃபோம் மாடலில் இருக்க ஒன்று உள்ளே காணப்படுது. ஃபோன் போகுமா போனால் வருமா? ஓகே, இதுக்குள்ளே அப்படி என்ன இருக்குங்கிறதெல்லாம் பார்த்துட்டீங்க. உள்ள ஃபோனை போ ஃபோன் வந்தால் சரி. ஓகே, இந்த நாங்கள் இருக்கிறோம். சரி, இந்த இடத்துல ஒரு சிறிய அமைப்பு காணப்படுது. ஓகே, இது வந்து ஒரு ரோலர் சுத்த சுத்தக்கூடிய அமைப்பு. என்ன இதில் என்ன இருக்குது? இங்கே பாருங்கள், ஒரு மீட்டர் ஒன்று காணப்படுது. என்னென்ன போட்டிருக்குது? பூஜ்ஜியம் நான்கு ப்ரெஷர் மீட்டராக இருக்கலாம். ஒன்று தசம் அஞ்சு. என்னென்ன விலை விஷயம் இருக்குதுன்னு தெரியல. ஓகே, இதில் ஒரு மீட்டர் இருக்குது. ம், இதெல்லாம் இறுக்கமாக இருக்குது. இதுவும் அப்படி தான் இருக்கு. ஓகே, இதுக்கு மேலே ஏறி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
பவர் சப்ளை மாதிரி தான் இருக்குது இந்த இடம். பாருங்க எப்படி இருக்கு. Open shut. இந்த ஃபேக்ட்ரியை ஃபுல்லாக பார்க்கக்கூடியதாக இருக்குது இந்த இடத்துலேருந்து. ஓகே, இப்போ நாங்கள் இதுக்குள்ளே தான் போக போகிறோம். இது என்னென்னா இந்த கம்பி உக்கிய நிலையில் காணப்படுறதுனால நம்பி ஏற முடியாதுன்னு நினைக்கிறேன். எந்த இடத்துல முடிஞ்சதுன்னா போதும்னு தெரியல. ஓகே, இது வந்து அவ்வளோ சேஃப்டி இல்லாதனால நாங்கள் இதுக்கு ஏறுறதை நாங்கள் நிப்பாட்ட போகிறோமே. இது அவ்வளோ சேஃப்டி இல்லை, எல்லாம் முக்கிய நிலையில் காணப்படுது. இங்கே பாருங்க. ஸோ மேலே போய் ஒரு இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்து இங்கே பாருங்கள், நல்லா உக்கிட்டு. ம் மக்களே, ஃபேக்ட்ரியில் நாங்கள் என்னென்ன விஷயத்தை காட்டலாமோ அந்த அவ்வளோ விஷயத்தையும் இயன்ற மட்டும் எடுத்து காட்டியிருக்கிறேன். அடுத்து இந்த தொழிற்சாலை இயங்கிய காலத்தில் தற்காலிக கொட்டில்கள் காணப்படுது. ஓகே, இதையும் பார்க்கலாம். உள்ள என்ன கிடக்கு. ஓ, பயங்கரமாக தான் இருக்குது. ஸ்டோர் ரூமாக இருந்திருக்கலாம் அந்த இடம். அடுத்து இங்காலையும் ஒன்று இருக்குது. ஒரு குளிர்சாதன பெட்டியும் கிடக்கு. ம். ஷா, இது ஒரு வித்தியாசமாக கிடக்கு. இது இந்த ரோடை சுத்தப்படுத்துகிறதா போகும் போல. என்ன இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுக்கு என்ன பேருன்னு தெரியல, யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணி விடுங்க.
பெரிய டயர் ஒன்று இருக்குது. இதை தாண்டி அங்காலேயும் ஒரு ரூம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ராணி குரூப்புங்கிறது தான் இந்த கம்பெனியினுடைய பேர். இந்த கம்பெனி இருந்த காலத்தில் இங்கே அலுவலகமாக இருந்த இடம் இது. இது பார்த்திங்கன்னா இன்றைக்கு இந்த சேஃப்டி தொப்பியெல்லாம் பாருங்கள் கிடக்கு, சேஃப்டி கேப் எல்லாம் பால் அடைந்து போய் கிடக்கு. எல்லாத்தையும் உடைச்சு தள்ளிட்டாங்களே. டோனர் ஒன்று இருக்குது. மெட்டீரியல் இன்ஜினியர் போர்டெலாம் போட்டிருக்கு. வயரிங் பட்டையெல்லாம் அப்படியே கிடக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவு நேரமாக நீங்கள் பார்த்த அந்த ஃபேக்ட்ரியினுடைய ஒரு மாதிரி அனிமேஷன் காணொலியை தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே இருந்த அதே சிஸ்டத்தில் இங்கே இருக்கும். என்னத்துக்குன்னு கேட்டால் நீங்கள் அந்த ஃபேக்ட்ரியை பார்க்கும்போது அதில் எப்படியாப்பட்ட செயற்பாடுகள் நடந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் அறிந்து கொள்வதற்காக பாருங்கள். அந்த அதில் இருந்த ரோலர், அதில் இருக்க என்ஜின்லாம் தொழிற்படக்கூடிய அந்த மாடல் எல்லாத்தையுமே இந்த அனிமேஷன் மூலமாக பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தொழிற்சாலையின் முதற்கட்டமாகவே பல்வேறு வகையான கல்வகைகள் வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு கல்வகைகளையும் கொண்டு போய் தனித்தனி பெட்டிகளில் போடுறாங்க. இது வந்து ஆட்டோமேட்டிக் ஃபீடர் சிஸ்டம் மூலமாக நடக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்ரிகேட்ஸ் வைப்ரேட்டிங் ஸ்க்ரீன் மூலம் இது செலுத்தப்படுகிறது. இதில் பார்த்தீங்கன்னா பெரிய கட்டுண்டுகள் நீக்கப்படுது. இது அந்த கலவையின் தரத்தை உறுதி செய்யுது. பிறகு பார்த்தீங்கன்னா ட்ரையர் ட்ரம் எனப்படும் ஒரு பெரிய ஒரு சூளைக்குள்ளே இது அனுப்பப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி ஐம்பது பாகை செல்சியஸுக்கும் நூற்றி எண்பது பாகை செல்சியஸுக்கும் இடையிலான வெப்பம் வழங்கப்பட்டு அதன் ஈரத்தன்மையை நீக்கிறாங்க. இதில் இருக்க ஒவ்வொரு கலவையும் ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் வரை இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் தயாரிக்கப்பட்ட அந்த கலவை பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரடியாக டிப்பர் லொரிகளுக்கு ஏற்றி உரிய இடத்துக்கு கொண்டு சேர்ப்பாங்க.
இது அனைத்தையுமே பிஎல்சி என அழைக்கப்படுகின்ற கம்ப்யூட்டர் கண்ட்ரோல் ரூமில் ஒரு சாஃப்ட்வேர்களை பயன்படுத்தி முழுமையாக கண்காணிக்கப்படுது. இந்த தொழிற்சாலை மூலமாக துல்லியமான அளவீடு, உயர் வெப்பம், காற்று மாசுபடாத வகையில் பாதுகாப்பு, தானியங்கி கணினி கட்டுப்பாடு, தரமான சாலை அமைப்புக்கு தேவையான அஸ்பிளேட் என்று அழைக்கப்படுகின்ற மூலப்பொருள் இவை அனைத்தும் தயாரிக்கப்படுது. இந்த தொழிற்சாலை இது ஒரு அனிமேஷன் காட்சி. உண்மையிலே இந்த இடம் எப்படி தொழிற்படுமுங்கிறத அடுத்த காணொலியில் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
Ini tempat masuk. Pak masuk, Bang. Wah. Oke teman-teman.
இதுதான் அந்த ஆஸ்ஃபால்ட் அப்படிங்கிற கலவை. இதை பயன்படுத்தி தான் தார் பாதைகள் அமைக்கப்படுகிறது.
Oke teman-teman, belajar teman-teman. Lihat teman-teman.
ஓகே மக்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மிக முக்கியமான ஒரு இடத்தை உங்களுக்கு காணொலியாக காட்டியிருந்தோம். ஸோ இந்த மாதிரியான காணொலி வந்து நீங்கள் பார்த்துருக்கிறது மிக அரிதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமையுமா இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தாங்க. இது போன்ற மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.